காக்டெயிலோட செகண்ட் பேபி பாருங்கள். இப்போ தான் ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சிருக்கான். இன்னும் சைடெல்லாம் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, தொடச்சி தான் விட்டுருக்கேன். கத கதன்னு இருக்குங்கிறக்காக புத்தி விட்டுருக்கு. க்யூட்டாக இருக்கான். தொடச்சிட்டு தூக்குவோமா? வாங்க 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 குட்டிமா வாங்க. க்யூட் பேபி, ஏறுங்க ஏறுங்க, கையில் ஏறுங்கப்பா, ஏறுங்க ஏறுங்க. பார்த்தீங்களா, லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டானா இப்போ நல்லா ஏறுவான். ம் ஏறுங்க ஏறுங்க. மாட்டிக்கிடுச்சாப்பா நகம். ஆ அவ்வளோதான். ஆ நல்லா ஆச்சி மேலே நின்றுக்கோங்க, கால் விரலில் நின்றுக்கிட்டிங்களா? ஆ இந்த இப்போ க்யூட்டாக நின்றுக்கிட்டான் பாருங்க. வாயெல்லாம் லேசாக இதாக இருக்குது. வாயெல்லாம் ஈரமாக இருக்கனால அந்த இடத்துல டார்க் கலராக தெரியுது. இவன் கையில் நல்லா விரலில் உட்காந்துக்கிட்டான் பாருங்க. சோபாவில் எப்படி உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா?